நல்லா கம்ம கம்மன் வாசனையோட கருவாட்டு குழம்பு செய்யலாமா? ஒரு நாலு ஸ்பூன் ஆயில் போட்டுக்கோங்க. கால் ஸ்பூன் கடுகு, வெந்தயம் கால் ஸ்பூன், ஜீரகம் கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு முழு பூண்டை தட்டி சேர்த்துக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை அரைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ வெஜிடபிள்ஸ் உள்ளே சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு தக்காளி பழம், மஞ்சத்தூள் கால் கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது வேக வச்சு வச்சுருக்க மொச்சப்பயிரை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா வேகணுங்க. கொஞ்சம் நேரம் மூடி போட்டு நல்லா வேக விடுங்க. வெஜிடபிள்ஸ்லாம் வெந்ததுக்கு அப்புறமா வந்து புளி கரைசல் சேர்த்துக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணி கொஞ்சம் சேர்த்துட்டு உப்புலாம் இப்போவே செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கருவாடு போட்டுக்கலாம். இதை கருவாடையும் சேர்த்ததுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ஒரு பத்து நிமிஷம் குழம்பு கொதிச்ச அப்புறம் எடுத்திங்கன்னா கம கமன் வாசனையில் நம்மளோட கருவாட்டு குழம்பு ரெடி. இதை நான் இன்றைக்கி கேப்ப களியோட தான் வச்சு சாப்பிட போகிறேன். இந்த களியோட ரெசிபியை நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன்.